மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணும் அப்படின்னு பாடி முடிக்கிறார். பாடும் போதே நம்முடைய அழகான முருகப்பெருமான் மயில் மீது ஏறி கம்பத்தை பிளந்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறது வரலாறு. இன்னை வரைக்கும் இந்த திருப்புகழ்ல பிரபுடதேவ மகாராஜாவுடைய பெயர் குறிப்பிடத்தக்கது. அந்த அந்த மன்னனுடைய பெயர் இந்த திருப்புகழ்ல இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றும் திருவண்ணாமலைக்கு போறவங்க கம்பத்து இளையனார் கோவில தரிசனம் செய்யுங்க. அங்க சுவாமி அப்படி கம்பத்தை பிளந்துகிட்டு வந்து அருணகிரியார் கூப்பிட்ட வார்த்தைக்காக காட்சி கொடுத்தார். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம ஒரு விஷயத்த பார்க்கணும். முருகப்பெருமானை அனுப்பாம காளி என்ன செய்யறா? தன்னுடைய மடியில அமர்த்திக்கிறா. இத ஒரு சிலர் என்ன சொல்வாங்க அப்படின்னா, சம்பந்தாண்டான் தான் காளிக்கு ஏவல் விட்டு முருகப்பெருமானை அனுப்பக்கூடாது என்று கட்டளையிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காளி சம்பந்தாண்டானுக்கு காட்சி கொடுக்கல, அதன் கோபத்தால சம்பந்தாண்டான் என்ன செய்யறான், ஏவல் விடுறான் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் காளி, அதாவது அம்பாள் தான் முருகப்பெருமானை அஹ் தன்னுடைய மடியில் அமர்த்தி கொண்டு அருணகிரியாரோடு விளையாடினார், சற்று நேரம் அவரை விளையாட்டு காட்டி அந்த பாடல்கள் எல்லாம் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக விளையாடினா அப்படின்னு ஒரு சிலர் சொல்றது உண்டு. எது எப்படியோ நமக்கு இந்த அழகான திருப்புகழ் நமக்கு ஒரு க விஷயத்தை உணர்த்துது. என்ன அப்படின்னா, ஒரு பக்தன், முருகப்பெருமானுடைய பக்தனாக இருக்கக்கூடிய நாம் அழைத்து முருகப்பெருமான் வராமல் இருக்கவே மாட்டான். அவன் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் அழைத்தால், அவனுடைய பக்தன் அழைத்தால் எந்த சூழ்நிலையிலும் எங்க வேணாலும் காட்சி கொடுப்பான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நம்ம தசாவதாரத்துல நரசிம்மமூர்த்தியை பார்ப்போம். நாளை என்ற வார்த்தை நரசிம்மருக்கு கிடையாதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? நரசிம்மர் தன்னுடைய பக்தனுக்காக, பிரகலாதனுக்காக தூணை பிளந்து கொண்டு வந்தவர் நரசிம்மர். அவர் அந்த அந்த ஒரு விஷயத்த முருகப்பெருமான், நாராயணருடைய மருகனான முருகப்பெருமானும் நமக்கு அழகாக கொடுத்தாரு பாருங்க. அப்போ தன்னுடைய பக்தர்கள் அழைத்தால் உடனே காட்சி தரக்கூடியவன் முருகப்பெருமான். எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் தன்னுடைய பக்தர்களுக்காக ஓடோடி வந்து காட்சி கொடுப்பான் என்பது இந்த திருப்புகழ் நமக்கு உணர்த்துகிறது. இந்த திருப்புகழை தினந்தோறும் பாராயணம் செய்தால் முருகப்பெருமானுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும். அவன் எப்படியாவது நமக்கு தரிசனம் தந்து விடுவான். அனைவரும் இந்த திருப்புகழை தினந்தோறும் பாராயணம் செய்யுங்கள். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.